ஒரு முழு வாழ்க்கை வாழ்ந்து நம்மளெல்லாம் விட்டு பிரிந்திருக்காரு உத்தமர் மதிப்புக்குரிய ஆர்எம்பி சார் அவர்கள். அமரர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி, சினிமா வாழ்க்கையிலும் சரி, அரசியல் வாழ்க்கையிலும் சரி, அவருக்கு வலது கையாக இருந்தவர் ஆர்எம்பி சார் அவர்கள். அவரால் உருவாக்கப்பட்ட அவருடைய பல சிஷ்யர்கள் மத்திய மாநில அமைச்சர்களாகி கல்வி நிறுவனங்களின் அதிபர்களாகி பேரும் புகழும் பணத்தோடு இப்பவும் வலம் வந்துட்டுருக்காங்க. ஆனால் ஆர்எம்பி அவர்கள் எப்பவுமே பணத்துக்கு பின்னால் போனவரே இல்லை. ஒரு கடமை கண்ணியம் கட்டுப்பாடு, அண்ணா சொன்ன அந்த கடமை கண்ணியம் கட்டுப்பாடுக்கு அது கடைப்பிடிச்சு வாழ்ந்தவர் ஆர்எம்பி அவர்கள். என்னுடைய ஆர்எம்பியுடைய நட்பு மிக ஆழமானது, உணர்ச்சிகரமானது, ஒரு புனிதமானது. அவர் இப்போ நம்ம கூட இல்லை அப்படிங்கிறது எனக்கு என் வாழ்நாளில் நான் அவரை நான் மறக்கவே முடியாது. அவர் எழுந்து வாழும் அவர் குடும்பத்தாருக்கும் அவர் சம்மந்தப்பட்ட அனைவருக்கும் என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்கள். நன்றி, நன்றி.